பீமனை காப்பாற்றிய கிருஷ்ணர். இந்த கதையை சொல்கிறேன் உங்களுக்கு. பஞ்ச மகாபாரதத்தில் பஞ்சபாண்டவர்கள் ஜெயிச்சாங்கன்னா ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் கிருஷ்ணருடைய உதவியும் கருணையால் தான் ஜெயிச்சு ஜெயிக்க முடிஞ்சது அவங்களால. ஒவ்வொரு தடையும் பாண்டவர்கள் பாண்டவர்களை காப்பாற்றினது கிருஷ்ணர் தான். அந்த சின்ன அந்த நிறைய கொடுமையை அனுபவிச்சாங்க துரிய துரியோதனால. அவங்களுக்கு விஷம் வச்சு கொல்ல பார்த்தான், அவங்கள வந்து ம மாழியை தீ தீ வச்சு கொளுத்தினான். ஆனால் ஆனாலும் அவன் வந்து அவங்க ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் கிருஷ்ணனால தப்பிச்சு தப்பிச்சு காடு கடைசியில் காட்டுலேயும் போய் அவங்க இருக்க முடியாத நிலை வந்தது. அப்போ ஒரு தடவை ஒரு நாள் அது கிருஷ்ணர் வந்து துரியோதனுடைய கெட்ட எண்ணம் என்னென்னா, எப்படியாவது பீமனை கொன்னுடணும், அவங்க அவனை கொன்னுட்டா அவங்க அஞ்சு பஞ்சு அவங்களுடைய பலமெல்லாம் போயிடும், அதனால் முதல்ல பீமனை தான் அவன் எதிரியாக நினைக்கிறான், அவனை கொல்லணும்னு நினைக்கிறான். அப்போ ஒரு நாள் இந்த பீமனுக்கு ஒரு பழக்கம் என்னென்னா, தினம் கங்கை கரையில் போய் குளிப்பான். அந்த ஒரு அவன் எப்படி குளிப்பான்னா, சாதாரணமாக இறங்கி போய் அப்படி குளிக்க மாட்டான், வேகமாக ஓடி போய் தொப்புன்னு போய் குளி குளிப்பான். அது அவனுக்கு துரியோதனுக்கு தெரியும். ஆனால் அதை புரிஞ்சுட்டு அவன் என்ன பண்ணான், அவன் குளிக்கிற இடத்துல அந்த நீருக்கு அடியில் ஈட்டியை எல்லா ஒரு பத்து பதினஞ்சு ஈட்டியை குத்தி வச்சு அதில் விஷத்தை தடவி உள்ள நீருக்கு அடியில் வச்சுருவான். இது கிருஷ்ணருக்கு தெரியும். அவருடைய அவர் ஞா வேறு எவ்வளோ ஞானி ஞானி இல்லை இல்லையா, அவர் தெரிஞ்ச உடனே என்ன பண்ணார், ஒரு நாள் பீமனை கூப்பிட்டு, பீமா நீ இப்போ ஆற்றுல குளிக்க போறீல்ல, ஏன் தடால் தடால்னு குதிக்கிற? நீ அப்படி குதிக்கிறனால ஆற்றுல பூத்திருக்க தாமரை பூக்களும் அல்லி பூக்களும் அப்படியே சிதஞ்சு போகுது, அதை மொய்க்கிற வண்டுகளும் ஈக்களும் உன்னால செத்து போகுது, அந்த பாவத்தை ஏன் நீ சேர்ந்துக்கிற, பொறுமையாக நடந்து போய் சாதாரணமாக போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. என்ன என்ன கிருஷ்ணா எதுவும் காரணத்தோட சொல்லுவாருனால இவர் எப்பவும் ஓடி போய் குதிச்சு குதிக்க குதிக்க குதிச்சாலும் குளிப்பார். அதை நிப்பாட்டிட்டு மெதுவாக தண்ணிக்குள்ள நடந்து போய் போகிற வழியை பார்த்தா அங்கே ஈட்டி ஈட்டியாக உள்ள தண்ணிக்குள்ள பதிச்சு வச்சிருக்கு. அப்போ தான் பீமனுக்கு புரியுது, நம்ம நம்மளை காப்பாற்றுறதான் கிருஷ்ணர் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறப்ப இன்னும் அவருக்கு இந்த பீம நம்மளை கொல்ல நினைச்ச அந்த துரியோதனை நம்ம எப்படியா கொல்லணும் அப்படின்னு, என் கையால் தான் அவன் சாகணும் அப்படின்னு ஒரு சபதம் எடுத்துக்கிறாரு. இப்படி ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் பாண்டவர்களை காப்பாற்றினது கிருஷ்ணருடைய அன்பும் கருணையும் தான்.